Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கவின். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க தாய் மாமன் சிவா, அத்தை ஸ்ரீதேவி மற்றும் குட்டீஸ் சாய் ஸ்ரீ அண்ட் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு உதயசூரியன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் மீண்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் அண்ட் பப்சஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமா ஜெரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா தர்ஷன். சிவரந்த மணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாபு, அம்மா திருமதி உஷா அண்ட் பாட்டி திருமதி சரோஜா அண்ட் மாமா திருப்பூர் செந்தில் அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை மீனா அவர்கள் சார்பாக and Kaushik and Thiruvarur G M Vinod Pandi வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமா ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி மணிமேகலை அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜி எம் வினோத் பாண்டி அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கிருபாஷினி வந்து முன்னாடி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு நாகராஜன், அம்மா திருமதி பிரேமலதா அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தர்ஷினி அண்ட் சிவரஞ்சனி மற்றும் சொர்ணலதா அண்ட் ஸ்வேதா தனுஸ்ரீ அண்ட் லோக வெற்றி வேல் மற்றும் கார்த்திகேயன் அண்ட் தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா கல்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா வசந்த். சிவரந்தபாணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ நம்ம வசந்த்க்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சூர்யா அண்ட் ஜோதிவேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசந்துக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ வசந்த்க்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Vasanth. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா செல்வகுமார். சிவரந்தபாணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மீனாட்சி ஸ்நாக்ஸ் அண்ட் பால முருகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வகுமாருக்கு வந்து பண்ணாங்க. செல்வகுமாருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமா ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா வெங்கடேஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது T Somu, S Muthu, A Muneeswaran மற்றும் தீனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ வெங்கடேஷ்க்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் திரு துரைராஜ் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது எட்டரை எம் ஸ்ரீதர் அவர்கள் சார்பாகவும் நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக எட்டரை நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு திரு துரைராஜ் அண்ணன் அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது முத்து செல்வம் அவர்கள் சார்பாகவும் நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக ஐம்பத்தி ஏழாவது வட்ட திமுக நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சாவித்ரி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஹஸ்பண்ட் திரு சிவகுமார் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா ராம்குமார் மற்றும் அண்ணன் தங்கதுரை அண்ட் பெருமாள் கலியமுத்து கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவங்க தம்பி மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹரிஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹரிஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஹரிஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Harish. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஸ்ரீரங்கம் மருது பிரதர்ஸ் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் ஜாகுவாட் பாய்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ சங்கருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Shankar. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அபிராமி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் பரத் அவர்கள் சார்பாக and special for and Kausalya மற்றும் அண்ணி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அபிராமிக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பரமக்குடியிலேருந்து திரு அஜித் வந்து பாருங்க பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாமா பழனிவேல் அவர்கள் சார்பாகவும், கொட்டப்பட்டு பார்த்தி அவர்கள் சார்பாக, ஐயம்புத்தூர் பிரகாஷ் அவர்கள் சார்பாக, ஆவூர் மனோ அவர்கள் சார்பாக மற்றும் பரமக்குடி சேது அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரிங்க்ஸ் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.